இப்போ நம்ம வந்து புல்லட் ப்ரூஃப் டீ எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். புல்லட் ப்ரூஃப் டீ அப்படிங்கிறது வந்து இதோட பூர்வீகம் வந்து திபெத். திபெத்தில் மலைகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து திபெத்தில் மலை ஏறுறவங்க, அந்த லாமாக்கள் மற்றும் மக்களெல்லாம் வந்து டெய்லியும் வந்து யாக் Butter Tea அப்படிங்கிறது வந்து செஞ்சு குடிப்பாங்க. ஸோ நம்மளுக்கு யாக் பட்டர் வந்து கிடைக்காது. யாக்குங்கிறது வந்து ஒரு விதமான எருமை, அதோட பட்டர் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இப்போ எப்படி இந்த புல்லட் ப்ரூஃப் டீ அப்படிங்கிறத வந்து செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து அதற்கு தண்ணீர் ஒரு கோப்பையில் அரை பங்கு அளவு தண்ணீரால் நிரப்ப வேண்டும். அடுத்தது முழு கொழுப்பு நிரம்பிய பால், அதில் மீதம் உள்ள பகுதியை நிரப்ப வேண்டும். ஓகே, அடுத்து அதை பாத்திரத்தில் ஊற்றிவிட்டு பட்டர் முப்பது கிராம் அளவு பட்டர் ஏற்கனவே வெட்டி வைத்திருந்தது, அதை எடுத்து உள்ளே போட்டு விட வேண்டும். அதன் பின் டீ தூள், லிப்டன் டீ தூள் ஒன்றரை தேக்கரண்டி அளவு உள்ளே போட்டுவிட்டு சர்க்கரையை நம் விரும்பும் அளவு போட்டுக்கொள்ளலாம். பொதுவாக இதற்கு அதிகமாக சர்க்கரை தேவைப்படாது. நான் அரை ஸ்பூன் அளவு சர்க்கரை அரை ஸ்பூன் அளவு சர்க்கரை போடுவேன். அவ்வளோதான். மிக எளிமையாக டீ வந்து தயார் ஆயிடுச்சு. நாம் செய்ய வேண்டியது ஸ்லோ ஹீட்டிங்கில் அதை கொதிக்க விட வேண்டியது. இது இறக்கினால் அருமையான Butter Tea தயாராகிவிடும். இது வந்து காலையில் இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமம். இதில் நிறைய காலரிகள் உள்ளன. கொழுப்பின் சதவீதம் மிக அதிகமாக உள்ளது. இத்துடன் வேண்டுமானால் உங்களுக்கு பிடித்த மசாலாக்களையும் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து கொண்டால் Butter Tea தயாராகிவிடும். நன்றி, வணக்கம்.